நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சூப்பரான அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழக ரேஷன் கடைகளில் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரிசி, மலிவு விலையில் பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமல்லாமல் அரசின் நிதி உதவிகளும் ரேஷன் கடைகள் மூலமாகவே ஏழை எளிய மக்களை சென்றடைகின்றன. இந்நிலையில் 2.23 கோடி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் தலா 1 கிலோ துவரம்பருப்பு 30 ரூபாய்க்கும் 1 லிட்டர் பாமாயில் 25 ரூபாய்க்கும் மானிய விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஜூன் மாதத்தில் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் பெற இயலாத ரேஷன் அட்டைதாரர்கள் அந்த பொருட்களை ஜூலை மாதத்தில் ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு தேவையான அனைத்து துரித ஏற்பாடுகளும் மேற்கொள்ளும்படி மாவட்ட வழங்கல் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் யார் யாருக்கெல்லாம் ரேஷன் கடைகள்ல இருந்து துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் கிடைக்கலையோ அவங்க அந்த பொருட்களை ஜூலை மாதத்தில் சேர்த்து வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கிடைக்கலங்கிற பட்சத்தில் கவலைப்பட வேணாம், அந்த ஜூலை மாத பொருளோட சேர்த்தே நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.